வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரை மணி நேரத்தில் நல்லா விரிஞ்சிடும்.
பூ ஒன்று விழுந்துச்சு, எடுத்துக்கோன்னு மீனாட்சி. அது அந்த பக்கமாக போய் விழுந்துச்சு.
போன வாரம் பூ நல்லா இருந்துச்சுன்னா குறைஞ்சிருச்சு. இப்போ 30 கிலோ மைனஸ் ஆயிடுச்சு. 5 கிலோ 5 கிலோ தான் இருக்குது. அதாவது அவங்க தான் தோட்டத்துக்காரையா என்னம்மா சுருக்கமாக சொல்ல போனால் அவங்க தான் தோட்டத்துக்காரையா.
தோட்டம் எங்களுது. தோட்டம் எங்களுது.
ஆமாம், மருந்து அடிக்கிறது உரம் போடுறதெல்லாம் நான், மற்ற பூரா அவங்க தான். பாரு செடி அந்த இடத்துல இருக்கும் பாருமா, ஒரு இடத்துல இந்த இடம் மாதிரி இருக்கணுமா தெளிவாக.
ஒரே நாளையில பூ நாளைக்கு வேற ஒருத்தர் வச்சுட்டு போயிடுவாங்க. வேற ஒருத்தர் பூ வச்சாங்க.
செடி வந்து இப்படி தெளிவாக இருக்கணும், நோவு இல்லாத. இப்போ மருந்து அடிக்கிறதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்துருக்கேன். இந்த செடி ஓரளவுக்கு இருக்கணும், இந்த மாதிரி வரணும் தெளிவாக.
rose வந்து இந்த டிவியில் தினம் விவசாய செய்தி பார்ப்போம்மா.
சரி.
மக்கள் டிவி, பொதிகை டிவி ரெண்டும் பார்ப்பேன். அது வந்து இந்த பட்டன் rose வந்து எப்போ 100 ரூபாய்க்கு குறையில்லாத விலை போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து பட்டன் rose வைக்கலான்னு ஐடியா பண்ணேன். அது பூக்கடையில் என்னன்னாங்க, அது வேண்டாம் பன்னீர் வைனாங்க. அதனால் இது வச்சேன். வைரஸ் ஒன்றும் இல்லாத இதே மாதிரி இருக்கணும். இந்த வைரஸ் ஓவர் மற்ற பக்கம் தான் கொழுந்து இந்த மாதிரி வரணும். பூ தான் நல்லா வரும், தெளிவாக இருக்கும். இது இந்த பக்கம் போகாமல் நல்லா இருக்கும். இந்த பக்கம் தான் நல்லா கொஞ்சம் சாறு உறிஞ்சு போச்சு. மேட்டா இல்லை, மேட்டுக்கு இதுக்கு ஒன்றும் சம்மந்தம் கிடையாதும்மா. மண்ணோட இதுதான். அந்த இதுவும் பண்ண டெஸ்ட்டும் பண்ணல, பிஹெச் ஹெச் எதுவுமே. ஆனால் ஐடியாவுக்கு வச்சேன், அவ்வளோதான். சூட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 மரம் இருந்துச்சு எலுமிச்சை மரம். எல்லாம் அடிச்சுட்டு இதை வச்சேன். மாலை கட்டுறது சரி வராது. அது மாலை கட்டினாங்கன்னா பழைய மாலைன்ட்டுவாங்க. கொண்டு போய் அவங்களுக்கு நம்ம நஷ்டத்தை உருவாக்கக்கூடாது இல்லை, காசு கொடுக்குறாங்க. ஏம்மா இதெல்லாம் ஆகாது, கட்டுறதுக்கு ஆகாது. நேற்றுக்கு இன்னைக்கு 1/4 கிலோ குறையுமா? நேற்று 5 வந்தது, கொஞ்சம் குறையுது. 2 இருக்கா? அதில் 2 கிலோ தான் போட்டேன். 4 பேர் வேலை செய்வாங்க. ஏன் அடிச்சுது? இப்போதைக்கு சம்பளம் மெயின்டைன் தான் இருக்குது. நமக்கு தேவை பூ குவாலிட்டி. அப்போ தாம்மா கடைக்காரங்கிட்ட தைரியமாக பேச முடியும். 7 7 7 7.5 மாதம் தான் ஆகுது. இது எல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்கு பாருமா. அப்படியே அப்படியே எடுத்துக்கிறேன்னு இந்தா குவாலிட்டி இதே மாதிரி வரணும். மாலை கட்டுறவங்களுக்கு பெனிஃபிட். என்ன காம்பு நீளமாக இருக்கும், பூ சைஸ் இருக்கும். அப்போ தான் அவங்க வாங்குறவங்களுக்கு பிரயோஜனம். என்னம்மா
ஆ சரி.
இதான் குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இப்போ இதுக்கு என்ன கொடுத்துருக்கோன்னா, இந்த பஞ்சாயத்தில் மக்கும் குப்பை வச்சுருக்காங்கல்லம்மா,
ஆமாம்.
பஞ்சாயத்தில் அள்ளிட்டு போகிறாங்க தெரியுமா, அது போட்டிருக்கேன்.
ஆமாம்.
பஞ்சாயத்து கம்போஸ்ட். புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கரைச்சி ஊற்றினாலே ஒரு மாதம் ஒருக்கா செடி நல்லா போகும். வேறு கெமிக்கல் உரமாக போடக்கூடாது வீட்டு செடிக்கெலாம்.
நோய் உழுவுதுன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதான். நான் பிள்ளை வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு அரை மணி நேரம் ஆகிட்டேன். இது இருக்கக்கூடாது. இந்தா இந்த குழந்தைட்டு இருக்கா, இது இருக்கக்கூடாது. அது இல்லாத செடி தெளிவாக வந்தால் பூ நல்லா தெளிவாக இருக்கும். சினிமாக்காரன் சொன்னால் கேட்குறேன், விவசாயி சொன்னால் கேட்குறானா? விவசாயினா கேவலமாக நினைக்கிறானு பாரு. அந்த மனநிலை மாறினாலே போதும். ஐடிக்கு போகிறது, பேங்க்கு போகிறது, எந்த வேலையாகவே இருக்கட்டும், கௌரவமா குறிப்பிட்ட 8 மணி நேரம் 8 மணி நேரம் உள்ளே உட்காந்தாகணும்.
சரிப்பா போ.
இது அப்படி இல்லையே. 2 2 2 4 கிலோ. ஆமாம், அங்கே போய்
இந்த வேறு இந்த பூவோட சேர்ந்த செடி இது. அது நோ விழுந்துட்டு.
வீட்டிலே மாறி போகணும். வீட்டையும் டைப் பண்ணி வச்சு ஞாபகம்.
பனங்கற்கண்டு. தேன்.